நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ஒவ்வொரு மாதத்தின் துவக்கத்திலையும் தேவனுக்கேற்ற காரியங்களை நாம செய்ய முயற்சிக்கலாங்கிறத குறித்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இந்த மாதத்துல நாம செய்ய வேண்டிய விஷயமா பார்க்கவிருப்பது ஆத்தும ஆதாயம். ஆங்கிலத்துல சோல் வின்னிங்னு சொல்லப்படுது. அந்தபடியா ஆத்தும ஆதாயம்னா என்னன்னா, ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று தப்புவித்து ஜீவனுக்கு ஏதுவான பாதையில திருப்புவது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காட்டிய சத்தியத்தின் பாதையில திருப்புவதா இருக்கும். ஏன்னா பாவம் செய்கிறதுனால ஒரு ஆத்துமா மரணத்துக்குள்ளாகிறது. அதனால்தான் வசனங்கள் நமக்கு பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுது. இந்த மரணம் நம்முடைய சரீர மரணத்தை குறிப்பிடல, அதாவது நம்முடைய பிசிக்கல் டெத்தை குறிப்பிடல. நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா பாவத்தினால மரணத்து போகிறத குறிப்பிடுது. அந்தபடியாக ஒரு ஆத்துமாவானது பாவத்துல விழுந்து போய் நரகத்துக்கு ஏதுவா அழிவுக்கு ஏதுவாக திருப்பப்படாத வகையில ரட்சிப்புக்கு ஏதுவான பாதையில திருப்புகிறதே ஆத்தும ஆதாயம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆத்தும ஆதாயத்தை இரண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அறியாத மக்களுக்கு அவரை சுவிசேஷத்தின் மூலமாக அறிவித்து அவருடைய வார்த்தைகளை பிரசங்கித்து அவங்கள சத்தியத்தின் பாதையில வழிநடத்தி அவங்களுடைய ஆத்மாவை ஆதாயப்படுத்துகிற விதமா இருக்கிறது. இந்தப்படியா ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்களா இருக்காங்க இல்லையா, அவங்கள ஆத்மா ஆதாயப்படுத்துகிறது ஒரு விதமா இருக்கு. அடுத்தபடியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சும் சரியாக ரட்சிப்பின் பாதையில நடக்காதவங்களுக்கு, அதாவது சத்தியத்தை சரியா அறிந்து கொள்ளாம இருப்பது, இல்ல சத்தியத்தை அறிந்து கொண்டும் தவறான பாதைகள்ல போகிறது, இல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிச்சு நடக்கிற பிள்ளைகளா இருந்து சத்தியத்துல சரியா நிலைநிற்காதவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களை சரியான சத்தியத்தின் பாதையில நடக்க செய்து ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துவது, இதுவே இன்னொரு வகையான ஆத்தும ஆதாயமா இருக்கு. இன்னைக்கு நாம இந்த இரண்டாவதாக சொல்லப்பட்டதையே பார்க்க போறோம். அந்தபடி பிறப்பிலிருந்தே கிறிஸ்தவர்களாகவோ இல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சில காலங்கள் ஆகியும் சத்தியத்திற்குள்ளாக சரியாக நிலைநிற்காதவர்களோ தங்களுடைய ஆத்துமாவை அழிவுக்கு ஏதுவாகவே நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியாக கிறிஸ்தவர்களாக இருந்தும் ரட்சிப்புக்கு ஏதுவான பாதையில சரியாக வழிநடத்தப்படாதவங்களுக்கு ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டியது முதலாவது அவசியமா இருக்கு. ஏன்னா இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே தேவன் சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கிறாருங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி சபையானது எதை குறிக்குது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா விசுவாசிக்கிற மக்களையே. அப்படி அவரே ரட்சகர்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்காம போகும்போது அவங்களுடைய ஆத்துமாவானது சத்தியத்தின் பாதையில நடத்தப்படாத ஒன்றா இருக்கு. அப்படி சத்தியத்தை அவங்க சரியா அறிந்து கொள்ள முடியலன்னா அவங்க எப்படி பாவத்திலிருந்து விடுதலை ஆவாங்க? வசனம் நமக்கு தெளிவா சொல்லுதே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு. இப்படியாய் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகிறவங்கள ஆதாயப்படுத்திக் கொள்வதை பத்தி யாக்கோபு 5வது அதிகாரத்துல 19, 20 ஆகிய வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால், தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துது இல்லையா? யாரு சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகிறாங்களோ, அதாவது சத்தியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்காம வழி விலகி போகிறவங்க, இல்ல கள்ள வசனிப்பின் மூலமாகவும் தவறான சத்தியத்தை புரிந்து கொண்டு தங்களுடைய ஆத்துமாவை சரியான சத்தியத்திற்குள்ளார வழிநடத்தாதவங்க, இப்படிப்பட்டவங்களை ஒருத்தர் சரியாக திருப்புனாங்கன்னா தப்பி போன வழியில போகிற ஒரு பாவிய சரியான பாதையில திருப்புகிற விதமாக அவங்களுடைய ஆத்துமாவை மரணத்தினின்று பாதுகாக்கிறதுக்கும் திரளான பாவங்களை மூடுவதற்கும் சமமா இருக்குங்கிறத இந்த வசனம் காண்பிக்குது. அப்படியாக இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சத்தியத்தை விட்டு வழி விலகி போகிற காரியங்கள் அநேகமாக நடந்து கொண்டிருக்கு. வசனங்களே நமக்கு சொல்லுது, சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு செவிசாய்க்கும் காலம் வரும்னு சொல்லி. அப்படியான ஒரு காலத்திலேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாம சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அதன் வழியில் நடக்கும்போது தான் நம்முடைய ஆத்துமாவை பாவத்திலிருந்து விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். அந்தபடியாக நாம் இருக்கிறோமாங்கிறதை நிதானிச்சு பார்த்து நம்முடைய ஆத்துமாவை முதலாவதாக தேவனுக்கு நேராக திருப்பி அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. அந்தபடியாக சபையாக காணப்படுகிற கிறிஸ்தவர்கள் முதலாவதாக தங்களுடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொள்ளும் போதே ஆண்டவரை அறியாத அநேகம் பிள்ளைகளை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துவதற்கு பாத்திரமா இருக்கும். அப்படியாக சபை மாறணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. முக்கியமா யாக்கோபு 5வது அதிகாரம் 20வது வசனத்துல கடைசி பகுதியில என்ன சொல்லப்பட்டிருக்கு? திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். இந்த திரளான பாவங்களை மூடுவதை பத்தி இன்னொரு வசனமும் சொல்லுது இல்லையா? 1 பேதுரு 4வது அதிகாரம் 8வது வசனம் பார்த்தோம்னா, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். அப்போ இந்த திரளான பாவங்களை மூடுவதற்கான ஒரு வழி அன்பு காண்பிக்கிறது. இந்த அன்பானது என்னது? நம்மோடு இருக்கிற சக விசுவாசிகள் நமக்கு சகோதர சகோதரிகளா இருக்காங்க. அவங்களுடைய ஆத்துமா அழிவுக்கு நேராக நடத்தப்படக்கூடாதுங்கிற ஒரு கவனமும் அக்கறையும் தவிப்பும் நம்ம இடத்துல காணப்படுவது அதுவே மெய்யான அன்பாக இருக்கும் இல்லையா? அந்தபடியாக நம்முடைய சக மனிதர்களுக்கு நம்ம அன்பு செலுத்துறோம்னா அவங்களுடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராக திருப்புவது. அப்படியாக செய்யும் போது அது திரளான பாவங்களை மூடுவதற்கு ஏதுவாக இருக்கும் இல்லையா? இதையே இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்குது. இதை அறிந்தவர்களாய் தேவனுடைய சபையாய் நம்முடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராக திருப்பி தேவனை விசுவாசித்தும் ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்தப்படாத அநேக சகோதர சகோதரிகளை தேவனுக்கு நேராக திருப்புவதே நாம செய்ய வேண்டிய பிரதான ஆத்தும ஆதாயமா இருக்கணும். அப்படியாக இடிபாடுகளுக்குள்ளார சிக்கி இருக்கிற அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்துவதற்கு அவரை நோக்கி பார்க்கலாமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பிறப்பிலிருந்தே கிறிஸ்தவர்களாக இருந்தும் இல்ல ரட்சிக்கப்பட்டு சில காலங்களாகியும் சத்தியத்திற்கு ஏதுவாக வழிநடத்தப்படாம இருக்கிற நிறைய பிள்ளைங்க இருக்காங்க தகப்பனே. அவங்களுடைய ஆத்துமாக்களை உமக்கு நேராக ஆதாயப்படுத்துவது உமக்கு பிரியமான காரியமாக இருக்குங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் தப்பி போன பாதையில தங்களுடைய ஆத்துமாவை மரணத்திற்கு ஏதுவாக நடத்தி கொண்டிருக்கிறவங்கள சரியான பாதையில திருப்பி ரட்சிப்புக்கு ஏதுவா வழிநடத்தி திரளான பாவங்களை மூடும்படியாக எங்களை மாற்றுங்க தகப்பனே. அப்படியாக நாங்கள் செய்வதே மெய்யான அன்பாக இருக்குங்கிறத உம்முடைய வசனங்கள் காண்பிக்குது ராஜா. அந்தப்படியான மெய்யான அன்பு எங்களுக்குள்ள காணப்படணும் தகப்பனே. அநேக ஆத்துமாக்களை குறித்த பரிதபிப்போடு அவங்கள உமக்கு நேராக ஆதாயப்படுத்துகிறவர்களாக ஒவ்வொரு நாளும் நாங்க முனைப்போடு செயல்படணும் ராஜா. அந்தப்படியான உந்துதலை தேவரீர் எங்களுக்கு தந்து நடத்தும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. அப்படின்னு எங்கள் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.